ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் சகலவற்றையும் நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் உங்கள் ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே என்று நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். காலம் ஓடிக்கொண்டிருக்கிறதே, என்னை சுற்றிலும் இருக்கிற எல்லாரும் முன்னேறி கொண்டிருக்கிறார்களே, ஆண்டவர் என் வாழ்க்கையில் எப்பொழுது ஆசீர்வாதம் வரும், நான் எல்லாவற்றிலும் உமக்கு உண்மையாக இருக்கிறேனே, ஆனாலும் என்னால் உயர்வடைய முடியவில்லையே என்று ஒருவேளை நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட மனநிலைமையில நீங்கள் இருப்பீர்களானால் இந்த வார்த்தை உங்களுக்காக தான். பாருங்கள், பிரசங்கியின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் சகலவற்றையும் நேர்த்தியாக பர்ஃபெக்டாக செய்திருக்கிறார். நாம் நினைக்கிறோம் என் வாழ்க்கையில் இது தாமதமாக கிடைச்சிருக்குன்னு சொல்லி. இல்லை, கர்த்தர் உங்களுக்கு அதை சரியான நேரத்தில் கொடுத்திருக்கிறார். Our God is perfect. Is doing everything on time. சரியான நேரத்தில் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நம்ம பலவிதமான போராட்டத்துக்குள்ளே கடந்து போனாலும், நமக்கு எதிரான காரியங்கள் சூழ்நிலைகள் அமைந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் நன்மையாக மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். பாருங்கள், வேதத்தில் லாசரு என்ற ஒரு பக்தனை பார்க்கிறோம். இந்த லாசரு இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் நெருக்கமானவர், பிரியமானவர். அவர் வியாதிப்பட்ட பொழுது, மரண படுக்கையாக இருக்கும் பொழுது அவரை குணமாக்கும்படி இயேசு கிறிஸ்துவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் இயேசு கிறிஸ்து 4 நாட்கள் தாமதமாய் வந்தார். அந்த லாசரு மரித்து போனான். மரித்து போய் 4 நாட்கள் கழித்து ஆண்டவர் வருகிறார். அந்த லாசருடைய சகோதரிகள் ஆண்டவரிடத்துல முறையிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே, நீங்க இந்த இடத்துல இருந்திருப்பீர்களானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான், செத்திருக்க மாட்டான். நீங்க அவனை எப்படியாகிலும் காப்பாற்றி இருப்பீங்க. நீங்க இல்லையே, அவன் செத்து போயிட்டானே அப்படின்னு சொல்லி அழுவுறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அழுவுறாங்க. அப்போ ஆண்டவர் அந்த சகோதரிகளை பார்த்து கேட்கிறார், நீங்க லாசருவை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? அந்த கல்லறையின் இடத்திற்கு என்னை கொண்டு போங்கள் சொல்லி. பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த கல்லறையின் இடத்திற்கு போய் உரத்த சத்தமாய், லாசருவே வெளியே வா என்று சொன்ன பொழுது அவன் வெளியே வந்தான். ஆம் பிரியமானவர்களே, மரித்து போய் இறந்து போய் 4 நாட்கள் ஆகி அழுகி நாற்றம் எடுத்த சரீரத்தையும் என் தேவனால உயிர்ப்பிக்க கூடுமேயானால், உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க இழந்துட்டீங்க, எதெல்லாம் காலம் கடந்து போச்சு, எதெல்லாம் திரும்பி வராதுன்னு சொல்லி நீங்க இருதயத்தில் நினைத்து கொண்டு இருக்கிறீர்களோ, அதை எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரை உண்மையாய் நேசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பாருங்கள், அவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவால முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அவரை ஒவ்வொரு நாளும் அன்பு கூர்ந்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து விசுவாசத்தை காத்து கொண்டு நாம் நடக்கும் பொழுது நம் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே நன்மையாக மாறும். ஆமீன், ஹல்லேலூயா. ஒருவேளை அது தீமையாக இருந்தாலும், ஒருவேளை அது சூழ்நிலைகள் எதிர்ப்பாக இருந்தாலும், தோல்வியை போல காணப்பட்டாலும், என் ஆண்டவர் அவை எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி தருவார். பாருங்க, லாசரு வியாதியா இருந்தான். அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவுக்கு அது அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அவர் 4 நாட்கள் கழித்து வந்தார். லாசரு மரித்து 4வது நாள் அவர் வந்தார். கல்லறைக்கு சென்றார். அவனை உயிரோடு எழுப்பினார். பாருங்க, நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எதெல்லாம் கடந்து போச்சு, எதெல்லாம் இனி கிடைக்காதுன்னு சொல்லி நாம் எல்லாவற்றையும் நினைத்து புலம்புகிறோமோ, அது எல்லாவற்றையும் ஆண்டவரால் திரும்ப கொடுக்க முடியும் என்று இந்த வார்த்தைகள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். உங்கள் ஜெபத்தில் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் முயற்சி விட்டு விடாதீங்க. நன்மை செய்வதில் நீங்கள் சோர்ந்து போய் தோல்வி அடையாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். நாம் உண்மையாய் அவர் அன்பு கூறுவோமானால், அவருடைய பாதத்தில் நம்மை நாம் காத்திருப்போமானால், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாவற்றையும் அவர் நன்மையாய் மாற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகவே கர்த்தர் சகலவற்றையும் நேர்த்தியாய் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். ஆமென்.